ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளிச் செய்த தயா சதகம் 80வது ஸ்லோகம். प्रणिहित धियां त्वत् सम्पृक्तो वृषाद्रिशिखामणौ प्रसृमरसुधाधारकाकारा प्रसीदति भावना दृढं गिति दये दत्त आस्वादं विमुक्ति वलाहकं निभृत गरुतो निध्यायन्ति स्थिर आशय चातकाः। प्रणिहित धियां त्वत् सम्पृक्तो वृषाद्रिशिखामणौ प्रसृमर सुधाधारकारा प्रसीदति भावना दृढं गिति दये दत्त आस्वादं विमुक्ति वलाहकं निभृत गरुतो निध्यायन्ति स्थिर ஆசய சாதகாக. ஒரு விசேஷமான ஸ்லோகம் இது. பாருங்கள் எப்படி இருக்குது. தயே தயாதேவியே, துவத்து உன்னுடைய, சம்பிருக்தே எப்பொழுதும் சேர்ந்து நிற்கும், விருஷாத்ரி சிகாமணௌ சீனிவாசனிடம், ரிஷபாத்ரின்னு சொல்கிறோம் பாருங்க, அதான் அர்த்தம். விருஷாத்ரி சிகாமணௌ பிரஸ்மர பிரஸ்ருமர மனதை ஒருவன் பிரணீகித நிலை நிறுத்தி இடைவிடாமல் தியாம் தியானிக்கக்கூடும். அது உம்முடன் எப்பொழுதும் சேர்ந்திருக்கும் சீனிவாச பெருமானிடம் ஒருவன் மனதை நிலைநிறுத்தி எப்பொழுதும் தியானித்து கொண்டிருக்கக்கூடும். ஆயிட்டா அவனுக்கு பாவனா அந்த தியானம் என்பது சுதா தாரகாரா பிரசீததி. சுதான்னா அமிர்தம், அமிர்த பெருக்காக விளங்குகிறது. தாரான்னா வெள்ளம்னு புரிஞ்சுக்கோங்க. அமிர்த வெள்ளமாக அமிர்த பெருக்காக விளங்குகிறது. இவன் போன்றோர்களுக்கு விமுக்தி வலாககம் நீபிருத கருதோ மோக்ஷம் என்னும் மழை பொழிகின்ற மேகமாக சீனிவாசன் உள்ளான். விமுக்தி வலாககம் அப்படிங்கிறது மோட்சம் என்கிற மழை. நீபிருதன்னா பொழிகின்ற, கருத்தோன்னா பெரிய ஆசாமியாக இருக்கிறான், மேகமாக இருக்கிறான் புரிஞ்சுக்கலாம். தத்த ஆஸ்வாதம் மழை நீரை மட்டுமே, ஆசய சாதகாக நம்பியுள்ள சாதகப் பறவைகள் போன்று இவ்விதம் நித்யாயந்தி தியானம் செய்பவர்கள் சீனிவாசன் என்னும் மேகத்தை திருடமிதி உறுதியோ எதிர்பார்த்தபடி உறுதியுடன் இருக்கின்றனர். நித்யாயந்தி திருடமிதி தான் இருக்குது. எந்த திருடம்ங்கிறது சீனிவாசன் என்கிற மேகம் நமக்கு மோட்சம் என்கிற அந்த மழையை தருவான் என்கிற உறுதியோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஆனால் ஒரு தடவை முழுசாக படிச்சுடலாம். தயாதேவியே, உன்னுடன் எப்பொழுதும் சேர்ந்தே நிற்கும் சீனிவாசனிடம் மனதை ஒருவன் நிலைநிறுத்தி இடைவிடாமல் தியானிக்கக்கூடும். அவனுக்கு அந்த தியானம் என்பது ஒரு அமிர்த பெருக்காக விளங்குகிறது. இவன் போன்றவர்களுக்கு மோட்சம் என்னும் மழையை பொழிகின்ற மேகமாக சீனிவாசன் உள்ளான். மழை நீரை மட்டுமே நம்பியுள்ள சாதகப் பறவைகள் போன்று இவ்விதம் தியானம் செய்பவர்கள் சீனிவாசன் என்னும் மேகத்தை எதிர்பார்த்தபடி உறுதியுடன் உள்ளனர். சீனிவாசன் நிச்சயம் மோட்சம் தருவான் அப்படின்னு நம்பின்னு இருக்கான்னு புரியுது. இப்போ ஸ்லோகம் படிச்சுடான்னு நினைக்கிறேன். ப்ரணிஹித தியாம் தத் சம்பிருக்தே வ்ருஷாத்ரிசிகாமணௌ பிரஸ்ருமர சுதா தாரகாரா பிரசீததி பாவனா திருடமிதி தயே தத்த ஆஸ்வாதம் விமுக்தி வலாஹகம் நிபிருத கருதோ நித்யாயந்தி ஸ்திர ஆசயா சாதகாः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.